பீனிக்ஸ் பறவையாய் பிரேமலதா விஜயகாந்த் உற்சாகத்தில் தேமுதிக தொண்டர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்தின் அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம். கேப்டன் மறைவிற்கு பின்னர் கேள்விக்குறியாக இருந்த தேமுதிக இன்று பிரேமலதா விஜயகாந்தின் சூறாவளி சுற்றுப்பயணம் பெரும் ஆச்சரியக்குறியை ஏற்படுத்தியுள்ளது. கேப்டன் விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரையில் தேமுதிகவை தொடங்கினார். முதல் தேர்தலில் விஜயகாந்த் மட்டுமே வெற்றி பெற்ற நிலையில் அதைத் தொடர்ந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததன் பலனாக எதிர்க்கட்சித் தலைவராக விஸ்வரூபம் எடுத்தார். இந்நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விஜயகாந்த் இறந்த மூன்று மாத காலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட போது விஜயகாந்த் இல்லாத நிலையில் தேமுதிக தேர்தலை எதிர்கொள்ளுமா என்ற கேள்வியும், அவரது மகன்கள் அரசியலில் வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வியும், பிரேமலதா தேர்தல் பணிகளில் ஈடுபடுவாரா என்று பெரும் வினாக்கள் அரசியல் பார்வையாளர்களிடையே ஏற்பட்டது. ஆனால் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கும் விதமாக ஜெயலலிதா இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட பின்னர் சந்திக்கும் முதல் தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த் அதிரடியாக கூட்டணி வைத்தார். ஜெயலலிதா மற்றும் விஜயகாந்த் இல்லாமல் பிரேமலதா விஜயகாந்த் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட பின்னர் வரும் முதல் தேர்தல் என்பதாலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் சூறாவளியாய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். கேப்டன் மறைவினால் சோர்வடைந்திருந்த தேமுதிக தொண்டர்கள் பிரேமலதாவின் பிரச்சாரத்தினால் உற்சாகமடைந்துள்ளனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பெருந்துறையில் அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்திற்கு ஆதரவாக அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது ஏராளமான தேமுதிக தொண்டர்கள், அதிலும் பெண்கள் திரண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தது பிரேமலதா விஜயகாந்திற்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது.
திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, தாய்க்குலங்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வீரர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வீரர்களே, இந்த கூட்டணியினுடைய மகத்தான வெற்றிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் அனைத்து கூட்டணியை சேர்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு புனித வெள்ளி மற்றும் ரம்ஜான் நோன்பு கொண்டாடுகின்ற இந்த நேரம் அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பெருந்துறையிலே நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் திரு அருணாச்சலம் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை கொடுத்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை நீங்கள் அவருக்கு தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே எத்தனை கூட்டணிகள் இருந்தாலும் அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு இணை இன்னைக்கு எந்த கட்சிக்கும் கிடையாது. இது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ், இது ஒரு ராசி கூட்டணி. அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக நான் பதவியேற்ற பிறகும் அமைத்திருக்கும் ஒரு வெற்றி கூட்டணி இது. நிச்சயம் நாளை வரலாறு படைக்கும் ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடுமே இல்லை. என்னுடைய அன்பு கணவர் கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் உங்களை அனைவரையுமே இந்த தேர்தலிலே பொது வழியிலே சந்திக்கிறேன். நான் எல்லா நேரத்திலையும் சொல்வது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள், புரட்சி கலைஞர் கேப்டன் ஆகிய மூன்று தெய்வங்களினுடைய ஆசீர்வாதத்தோடு நமது வெற்றி வேட்பாளர் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஒரு சரித்திர சாதனையை படைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க அனைவருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்க என்னை வரவேற்க இங்க வந்திருக்கும் மூத்த அண்ணன் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் திரு கருப்பண்ணன் அவர்களுக்கும், பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும், பெருந்துறை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அருள் ஜோதி செல்வராஜ் அவர்களுக்கும் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்தவர்களுக்குமே, அதே நேரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்கள் செல்வகுமார் அவர்களுக்கும், சுப்பிரமணி அவர்களுக்கும், பிரசாந்த் குமார் அவர்களுக்கும், வெங்கடாஜலபதி அவர்களுக்கும், கழக எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்குமே இந்த கூட்டணியின் சார்பாக பணிவான வணக்கங்களை மீண்டும் நான் உரித்தாக்குகிறேன். இங்கு நமது வெற்றி வேட்பாளர் சற்றேறக்குரிய திருப்பூர்ல இருந்து என்னுடன் இதே வாகனத்துல, கேப்டன் வாகனத்தில் என்னுடன் அமர்ந்து பிரயாணம் செய்து வந்தார். நான் அவர்கிட்ட சிறிது நேரம் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதே பெருந்துறையில தான் அவருடைய கடையும் இருக்கு. இங்க இருந்து மூணு கிலோமீட்டர்ல தான் அவருடைய வீடு இருக்கு. இந்த மண்ணின் மைந்தர், படித்தவர், இளைஞர், அவர் மேல எந்தவித சட்ட வழக்குகளும் கிடையாது. உத்தமர், மக்களுக்காக உழைக்க, உங்களுக்காக சிறப்பாக பணியாற்ற அண்ணன் எடப்பாடியார் ஆசீர்வாதத்தோட உங்களுக்காக உழைக்க ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கார். அப்ப நான் கேட்டேன் அருணாசலத்துக்கிட்ட, என்ன படிச்சிருக்கீங்கன்னு. அப்போ டிப்ளமா படிச்சிருக்கேன்னு சொன்னாரு. அதை விட எனக்கு அவர் சொன்னதுல என் மனசை தொட்ட ஒரு விஷயம், நான் சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன்.
சாதாரண இல்ல, இந்த உலகத்துக்கே நீங்க தான் சோறு போடுகின்ற முதலாளியின் மகன், முதலாளியின் மகன் நீங்க. ஏன்னா தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் அந்த வரலாறு உண்டு. இன்னைக்கு தேமுதிக ஐந்து வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க. எல்லாருமே கேப்டனால் ஆசீர்வதிக்கப்பட்ட எக்ஸ் எம்எல்ஏக்கள். அவர்களும் சாதாரண குடும்பத்துல வந்தவர்களுக்கு அடையாளம் கொடுத்து எம்எல்ஏக்களாக்கி இன்னைக்கு எம்பிக்களாக நாங்கள் போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கோம். அதே போலதான் அண்ணா திமுக. அதனாலதான் நான் சொன்னேன், இது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ், இது வெற்றி கூட்டணி. சாதாரண மாணவர்களாக இருந்தாலும் உண்மையானவர்களுக்கு, உழைப்பவர்களுக்கு இந்த கட்சி நிச்சயம் அங்கீகாரம் கொடுக்கும் என்பதற்கு ஒரே உதாரணம் நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்கள். அவர் கவுன்சிலரா ஜெயிச்சிருக்காரு, லயன்ஸ் கிளப்ல இருந்திருக்காரு, கொரோனா காலத்துல மக்களுக்கு எத்தனையோ உதவிகளை செய்திருக்கார். ஒரு நல்ல வேட்பாளரை அண்ணன் உங்களுக்காக கொடுத்திருக்கார். பெருந்துறையில இன்னைக்கு விவசாய பெருமக்கள் அதிகம் வாழ்கின்ற இந்த பூமியில நிச்சயமாக ஈரோடு பெருந்துறை என்றால் உலக பிரசித்தி பெற்றது. இங்கு மஞ்சள் தான் மிகப்பெரிய மகத்துவம் பெற்றது. அது மட்டும் இல்லை, வாழை, நெல் என்று விவசாயம் சிறந்த ஒரு பூமியாக இங்கு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பெரியார் பிறந்த ஈரோடு பூமி இன்னைக்கு எம்பியாக இருந்த அண்ணன் கணேசன் ஈரோடு தொகுதியை நான் சொல்றேன், அவர் அங்க போகும்போது அதை பத்தி நான் பேசுறேன். இங்க இந்த அளவு ஒரு சிறப்பு மிக்க ஒரு பெருந்துறையில இன்றைக்கு திருப்பூருடைய சட்டம் நம்மளுடைய பார்லிமெண்ட் வேட்பாளராக போட்டியிடுறாரு. அவருக்கு நீங்கள் எல்லா வாய்ப்பையும் வெற்றியும் தரணும் சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உங்களுக்கு கொடுக்கின்ற முதல் வாக்குறுதி அவிநாசி அத்திக்கடவு திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடியில நடத்தப்பட்டிருக்கு. அவர் வெற்றி பெற்றவுடன் இன்னும் எங்கெல்லாம் அந்த திட்டங்கள் செயல்படுத்த வரலையோ அத்தனையும் இணைத்து தன்னிறைவு பெற்ற திட்டமாக ஒட்டுமொத்த திருப்பூர் தொகுதியில இருக்கின்ற பார்லிமெண்ட் தொகுதியில் இருக்க எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு நிச்சயம் வந்து சேரும் அளவு உங்களுக்காக உழைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இங்க மிக முக்கியமாக பெருந்துறை சிப்காட்ல சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட சாயம் மற்றும் தோல் தொழிற்சாலைகள் கழிவு நீர் சுத்தரிக்கப்படாம இருக்கு. சிப்காட்டை சுற்றி இருக்கின்ற குளம், குட்டைகள், வாய்க்கால்கள் போன்ற நீர்நிலைகள் மாசடைந்து மக்கள் பயன்படுத்த முடியாமல் புற்றுநோய் அதிகமாக வருகின்ற ஒரு பகுதியாக மாறி இருக்கிறது. விவசாயம் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதை இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் கண்டும் காணாம இருக்காங்க. மக்களுடைய பிரச்சனைகளுக்கு யார் செவி சாய்க்கிறார்களோ அவர்களுக்கு தான் மக்கள் துணை நிற்பார்கள் என்பதை இந்த தேர்தலிலே நீங்கள் நிச்சயமாக ஆளும் திமுகவுக்கு ஒரு பாடத்தை புகட்டணும். ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த பெருந்துறையும் சரி திருப்பூரும் விவசாயத்தையும் நெசவையும் சார்ந்திருக்கின்ற மக்கள். ஏற்கனவே மத்திய அரசு ஜிஎஸ்டி என்ற ஒன்று போட்டு அனைத்து தொழில்களுமே முடங்கி இன்னைக்கு எல்லா மில்லுமே எல்லா தொழிற்சாலைகளும் சிறு குறு வியாபாரிகள் தங்கள் கடைகளை மூடுகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு. அது ஒரு புறம் என்றால், மின் கட்டண உயர்வு முன்னூறு பர்சன்ட் உயர்த்தி அனைவருக்குமே இந்த மத்திய மாநில அரசுகள் மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை பாதிச்சிருக்கிறது. கேப்டன் எப்பயுமே சொல்வார், எப்பவுமே காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு தராதீங்க, அவர்கள் வந்து மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க என்பதை கேப்டன் எப்பவுமே சொல்வார். அது போல இன்னைக்கு மத்திய மாநில அரசுகளில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டை வஞ்சித்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி தொழில் நகரமாக லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திய ஒரு தொகுதி இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு அவங்கவுங்க கஷ்டத்துல இன்னைக்கு கடைகளையும் தொழிற்சாலைகளையும் சிறு குறு வியாபாரிகள் கஷ்டப்படுறத கண்கூடா பாக்குறோம். உங்களுக்கு நான் ஒண்ணு மட்டும் இந்த நேரத்துல உறுதியா சொல்றேன், இந்த கூட்டணி இந்த தேர்தலோட முடிந்து விடாது. உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக அதிமுக தேமுதிக கூட்டணியை சேர்ந்த அனைவரும் மக்களுக்காக போராடி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை நிச்சயமாக நாங்கள் பெற்று தருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அருணாச்சலத்தின் குரல் பெருந்துறை மற்றும் நமது திருப்பூர் பார்லிமெண்ட் தொகுதி மக்களின் குரலாக டெல்லியிலே வந்து எதிரொலிக்க வேண்டும். நீங்க முடிவு பண்ணணும். அந்த வெற்றி உங்கள் கை விரலில் தான் இருக்கு. அண்ணன் எடப்பாடியார் சொன்ன போல ஒத்தை விரலால் ஓங்கி அடியுங்கள், இரட்டை இலைக்கு மாபெரும் வெற்றியை நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன். அதே போல இங்க இருக்கின்ற தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, மின்கட்டண உயர்வை குறைத்து விலைவாசி உயர்வை கொடுத்து லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு நேர்மையை உங்களுக்கு கொடுத்து சட்டம் ஒழுங்கை சீர் செய்து எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை போதை விற்பனையை தடை செய்து நிச்சயமாக ஒரு பாதுகாக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை இந்த கூட்டணி உங்களுக்கு உறுதி செய்யும் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நமது மக்களுக்கு தேவை என்ன? நிச்சயமாக இந்த தொழில்கள் சிறக்க வேண்டும், விவசாயம் சிறக்க வேண்டும். கேப்டனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்றது, நெசவும் விவசாயம் மனிதனின் இரண்டு கண்களை போன்றது.
இந்த இரண்டும் என்றைக்கு சாத்தியமாகிறதோ அன்றைக்கு தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் வாழ்க்கையில அனைத்து வசதிகளையும் பெற்றார்கள் என்ற ஒரு சரித்திரத்தை இந்த கூட்டணி நிச்சயம் அமைக்கும் என்பதில் உங்களுக்கு யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். எத்தனையோ கூட்டணிகளை சேர்ந்தவர்கள் அழைத்தாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் பொதுச் செயலாளராக அம்மா இல்லாமல் அவர் சந்திக்கின்ற தேர்தல், புரட்சி தலைவர் கேப்டன், நான் புரட்சி கலைஞர் கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக பதவியேற்று மக்களை சந்தித்து நான் முதல் தேர்தலில் வந்திருக்கேன். எனவே இந்த இரண்டு பொதுச் செயலாளர்களின் கூட்டணி ராசி கூட்டணியாக மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு வெற்றி கூட்டணியாக நிச்சயமாக அமைய மக்களாகிய நீங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த வெற்றியை உறுதி செய்யணும் சொல்லி எல்லாரையும் பார்த்து இந்த நேரத்திலே நான் இருகரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலத்தை வெற்றி பெற செய்வீர்களா? இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுப்பீர்களா? உங்கள் குரலாக டெல்லியில் அவர் குரல் ஒலிக்க செய்வீர்களா? மத்திய மாநில அரசுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? விலைவாசி உயர்வை கண்டிப்பீர்களா? தொழில்களை நசுக்கிறதுக்கு ஜிஎஸ்டி காரணம், அதை எதிர்ப்போமா? மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், மக்கள் நல்லா வாழ்ந்தாதான் இந்த நாடு முன்னேறும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எனவே இந்த மண்ணின் மைந்தன் இதே பெருந்துறையில பிறந்து வளர்ந்து முதல் முறையாக எம்பியாக போட்டியிட்டாலும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு நல்ல வேட்பாளர், நேர்மையான வேட்பாளர், படித்தவர், அவருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து மாபெரும் ஒரு வெற்றியை தர வேண்டும் என்று இந்த நேரத்துல சொல்ற. நிச்சயம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தா போதையும் கஞ்சாவும், அது மட்டும் இல்ல மறைமுக ஊழல்கள், அதாவது நன்கொடை மூலம் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே தடுக்கப்படணும், நியாயம் நடக்கணும், மக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை உருவாக்கணும். எனவே இந்த வெற்றி கூட்டணி, ஏன்னா நீங்க அத்தனை பேரும் பத்தொன்பதாம் தேதி போய் ஓட்டு போடுங்கள். ஓட்டு போடுவதற்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். கடவுள் நமக்கு ஆறு அறிவு கொடுத்திருக்கார், யாருக்கும் கிடைக்கல. அந்த ஆறு அறிவு மூலம் சிந்தியுங்கள். நமது மூன்று தெய்வங்கள், புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி ஜெயலலிதா அவர்கள் மூன்று பேர் இங்கதான் இருக்காங்க. தெய்வங்களாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறாங்க. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைய அனைவரும் பத்தொன்பதாம் தேதி சென்று உங்களுக்காக நமது வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான ஒரு வெற்றியை கொடுத்து மாபெரும் வெற்றியை தர வேண்டும். இன்னைக்கு என்னுடைய பேட்டி நீங்க பார்த்திருப்பீங்க, தினத்தந்தி, புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன், தினமலர் எல்லாம் எல்லாமே அவங்க பிரஸ் என்கிட்ட கேட்கிற கேள்வி, அவங்க எல்லாம் நிறைய பேர் கூட்டணி அமைச்சு இன்னைக்கு பெரிய என்னது வானவில் கூட்டணி அமைச்சிருக்காங்களே, நீங்க நாலு பேர் தானே இருக்கீங்கன்னு சொன்னாங்க. வானவில் கூட்டணி பார்க்கறதுக்கு வேணா அழகா இருக்கலாம், கலர்ஃபுல்லா இருக்கலாம், ஆனா இந்த நாலு பேர் சேர்ந்த கூட்டணி நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக நிச்சயம் மாற்றுவோம் என்பதை நான் சொல்றேன். அதிமுக நாலு எழுத்து, தேமுதிக நாலு எழுத்து, நமது கூட்டணியும் நான்கு. நாளை சரித்திரம் படைக்க போவதும் நாற்பதும் நமதே. அது மட்டும் இல்லை, ஜூன் நாலாம் தேதி தான் ரிசல்ட் வரப்போகுது. அதுவும் நீங்க பாருங்க, ஜூன் நான்காம் தேதி இந்த இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய அளவு ஒரு சரித்திர சாதனையை உங்கள் ஒற்றை கை விரலால பதிய வச்சு மாபெரும் புரட்சியை நீங்க செய்யணும். நாலு என்பது எவ்வளவு பெரிய ஒரு ராசியான கூட்டணி என்பதை இப்போ இருக்கின்ற திமுக மற்றும் மத்திய அரசுக்கு நீங்கள் பாடத்தை புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டதுதான். இன்னைக்கு நான் கொங்கு மண்டலத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன். கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் மரியாதை தெரிந்தவர்கள், பண்பு மிக்கவர்கள், அனைவருக்கும் அன்பை அன்பை பரிசாக கொடுக்கக்கூடியவர்கள். அதனாலதான் கேப்டன் கொடுத்த அன்பு தான் லட்சக்கணக்கான மக்கள் அன்னைக்கு இறுதி சடங்குல வந்தாங்க. நீங்களும் என்னைக்கு வேணாலும் வாங்க. மோஸ்ட்லி நான் பார்க்கிற தலைமை கழகத்துல திருப்பூர்ல இருந்து பஸ் பஸ்ஸா வந்து தலைவரை தினந்தோறும் தரிசிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க யார் வேண்டாம் என்றாலும் தலைவருடைய இருப்பிடத்திற்கு வரலாம். அவரை உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு நீங்கள் வரலாம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மூவரின் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் அனைவருமே திரும்பணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதனால நான் சொல்றேன், இந்த மூன்று தெய்வங்கள் நல்லபடியாக இந்த கட்சியை வழிநடத்திருக்காங்க. இன்னைக்கு மத்த கட்சியை நீங்க பாருங்க, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு கஞ்சா கடத்திக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் யாரு? மொத்தமே ஒரே கட்சியை சேர்ந்தவங்க தான். ஆனா கேப்டனும் சரி, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இந்த கட்சியை ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையாக சிறந்த முறையில மக்களுக்கு நல்லது செய்கின்ற ஒரு கட்சியாக தான் வழி நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு நிக்கிறாங்க பாருங்க, அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்க இருக்கின்ற தொண்டர்கள் அனைவருமே ஒரு சிறந்த உதாரணங்களாக தான் வாழ்றாங்க. அதுல ஒருத்தராக தான் இன்னைக்கு நமது வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அவர்களும் ஒரு கண்ணியமிக்கவராக, படித்தவர்களாக, உங்களுக்காக உழைக்க ஒரு நேர்மையானவருக்கு நீங்கள் வாய்ப்பு தரணும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களா?
இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? இவருடைய குரல் டெல்லியிலே உங்கள் குரலாக ஒலிக்க செய்வீர்களா? ஒரு புரட்சியை செய்வீர்களா? பத்தொன்பதாம் தேதி இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? நான்கு பேர் சேர்ந்த கூட்டணி ஜூன் நான்காம் தேதி சரித்திரம் படைக்க செய்வீர்களா? நாலும் நமதே, நாற்பதும் நமதே, நாளைய சரித்திரமும் நமதே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வரவேற்பினை வழங்கிய அன்புக்குரிய கூ- கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நம்முடைய தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை அண்ணியார் அவர்கள்.